ஹாய் ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பரங்கிக்காய் வறுவல் எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்குறோம். சட்டி காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
அம்மா அம்மா
தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயட்டும்.
இன்னொன்று இந்த
இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் பரங்கிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். புகழ் இருங்க, கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு. வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம்.
வெள்ளையா அப்படி பண்ணுவீங்களா?
வெங்காயம் மிளகாய் எல்லாத்தையுமே அப்படியே போட்டுக்கலாம்.
இது ஒன்று அம்மா மூடு.
ம் போங்க வருது சாமி. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து பரங்கிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். கிராமத்தில் வந்து இது பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர்த்துக்கு பரங்கிக்காய்னா தெரியாது. இந்த மஞ்சள் பூசணிக்காயில் பார்த்திங்கன்னா அவ்வளோ vitamin A, vitamin B one, தாது உப்புக்கள், நார் சத்துக்கள், அது மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை பெண்கள் அதிகமாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா கர்ப்பப்பை பிரச்சனை. காய் நல்லா வணங்கட்டும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதங்க விடலாம். அப்பப்போ மூடி வச்சு கிண்டினோன்னா இந்த காயில் இருக்க தண்ணியே வந்து அப்படியே வந்துடும். தண்ணியே ஊற்ற தேவையில்ல. ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணால் போதும், காய் வெந்துடும். அடி பிடிச்சிக்கும், அதனால் இடையில இடையில எடுத்து கிண்டி விடலாம். இது பாருங்கள், கொஞ்சம் தண்ணி வந்துச்சு பாருங்கள். பூசணிக்காயிலேயே நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. கன்சீவாக இருக்கவங்க, கால் வீக்கெல்லாம் இது பண்ணி சாப்பிட்டா கர்ப்பப்பை நல்லா இருக்கும் ஸ்ட்ராங்காக. இந்த பூசணிக்காயோட தோலோடு போட்டிருக்கேன் பாருங்கள். தோலோடு சாப்பிட்டா தான் டேஸ்ட் அருமையாக இருக்கும். அது இல்லாமல் பூசணிக்காயிலே ஆல்ரெடி நிறைய சத்துக்கள் இருக்குதுன்னு சொன்னேன். தோல் மட்டும் இல்லைங்க, இதோட விதையில கூட சத்துக்கள் நிறைய இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னோடய வீடியோ வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன்.
அம்மா என்ன இருக்கு?
பாருங்கள், அரை வேக்காடு வெந்துருச்சு. இதில் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்படி தெளித்து விட்டால் போதும், ஊற்ற தேவையில்லை. போதும். இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வெந்துருச்சான்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு.
அப்பா
தண்ணி ஏன் தெளித்து விட்டோன்னா தண்ணி அதிகமாக போச்சுன்னா காய் சலசலன்னு ஆயிடும், டேஸ்ட் இருக்காது, சாப்பிட பிடிக்காது. பாருங்கள்,
அப்பா, அம்மா, அம்மா, அம்மா,
பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இறக்கிடலாம். இருமா வரேன்.
நான் போனேன்.
பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
அப்பா,
அவ்வளோ parangikai poriyal சூப்பருங்க, ரெடி ஆயிடுச்சு.
அப்பா, ரொம்ப பயமா இருக்குப்பா.
இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க, உங்களுக்கு வரும். Thank you for viewers.